திஸ் வீடியோ இஸ் அபவுட் வெரி இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு கால் வந்தது ஒரு ஆட்டோமேட்டடுவான ஒரு ஒரு பேங்க் கால் மாதிரி கூட தெரியல இது ஒரு நார்மல் கால் லைக் டபுள் ஒன் நைன் டூ அது மாதிரி ஒரு ஒரு கால் வந்தது ஸோ அதிலிருந்து கால் பண்ணதும் இந்த மாதிரி அதில் மிஷின் வாய்ஸ் கேட்குது அந்த மிஷின் வந்து எனக்கு சொல்கிறாங்க நீங்க வந்து த்ரீ லேக் ஃபோட்டி த்ரீ தௌசண்ட்க்கு சம்திங் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிருக்கீங்க அண்ட் இது உண்மை அப்படின்னா பிரஸ் ஒன் இது போய் அப்படின்னு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பிரஸ் நைன் உங்களுக்கு வந்து நாங்க கஸ்டமர் கேர் சப்போர்ட்ல வந்து கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க அண்ட் நான் வந்து காலையில எந்திரிச்சதும் நான் ஆன்சர் பண்ற ஃபர்ஸ்ட் கால் ஓகே ஸோ நான் எனக்கு ஒன்னும் புரியல பட் இருந்தாலும் நான் உடனே நைன் ப்ரெஸ் பண்ணிட்டேன் பிகாஸ் நான் எந்த ஒரு ஷாப்பிங்கும் பண்ணல அந்த பர்சன் வந்து ஒரு நார்த் இந்தியன்னு நினைக்கிறேன் அவங்க முழுசாவே இல்லை இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க பின்னாடி ஒரு கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்ம கால் பண்ணும்போது என்ன மாதிரியான ஒரு வாய்ஸஸ் பின்னாடி கேட்டுட்டே இருக்குமோ அதே மாதிரியான வாய்ஸஸ் எனக்கு இருந்துட்டே இருந்தது ரிப்பீட் மூடில் அப்போ சரின்னு சொல்லிட்டு அந்த கால வந்து நான் வந்து கண்டினியூ பண்றேன் உங்கள்கிட்ட சொல்றேன் இந்த மாதிரி ஒரு கால் வந்தது அவங்க தான் உங்களை கனெக்ட் பண்ணாங்க அந்த ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் கால் தான் உங்களை கனெக்ட் பண்ணுச்சு இந்த டீமுக்கு ஸோ இந்த மாதிரி நான் ஏதோ ஸ்வைப் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க பட் விச் ஐ டென்ட் டூ இன் த ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஸோ என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் சொன்னதும் அவங்க சொன்னாங்க மேம் இது ஆட்டோ ஜென்ரேட்டட் கால் தான் ஸோ அப்படிதான் உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க உங்க பேரு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க லைக் டக்குன்னு எனக்கு எதுவும் சஸ்பீஷியஸா என்னமோ ஃபீல் ஆச்சு நான் உடனே சொன்னேன் சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து சோன் சோ பேங்க்ல இருந்து தான் கால் பண்றீங்களான்றது எனக்கு தெரியாது யூ ஆர் டாக்கிங் அபவுட் மை கிரெடிட் கார்ட் சோ அப்படின் இருக்க எனக்கு தெரியணும் நீங்க வெரிஃபைடான ஒரு பர்சன் தான் எனக்கு தெரியணும் நான் ஆத்தரைசேஷன் ஆன உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு முன்னாடி சோ லெட் மீ ஆஸ்க் யூ ஃபியூ क्वेश्चंस என்னோட கார்டுடைய லாஸ்ட் 4 டிஜிட் நம்பர் சொல்லுங்க அண்ட் அந்த கார்டில் இருக்க நேமு அது என்ன அப்படின்றத அப்படின்றத நீங்கள் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் ஸோ ஸோ தென் ஐ நோ வந்து பே பேங்க்ல இருந்து தான் தான் கால் கால் பண்ணுறீங்க இது கார்டு டீட்டெயில்ஸ்க்காக இந்த வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்கு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆன்சரிங் இல்ல மேம் இது வந்து எங்களுக்கு வந்து ஆத்தரைசேஷன் இதெல்லாம் வந்து ஓவர் த கால் சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து அலோன்ஸ் கிடையாது சோ உங்களுக்கு வெரிபிகேஷனுக்கு நீங்க இதை சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொலைட்டா தான் பேசினாங்க நான் சொன்னேன் சி இஃப் அட் ஆல் நீங்க வெரிபிகேஷனுக்கு எப்படி நீங்க என்ன கேக்குறீங்களோ அதே வெரிபிகேஷனுக்கு தான் நானும் உங்களை கேக்குறேன் சோ பெட்டர் நீங்களும் எனக்கு வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இல்ல மேம் நாங்க சொல்ல மாட்டோம் எனக்கு அப்புறமா கோவம் வந்துருச்சு சோ தான் வந்து ஒருத்தங்களுக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆட்டோ ஜெனரேட்டட் கால் கொடுத்துட்டு எல்லாரையும் ஸ்கேம் பண்றீங்களா உங்களுக்கு எல்லாம் அசிங்கமாவே இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டேன் கோ வந்துட்டு அதுக்கு பிறகு இந்த ஸ்கேமை நான் கொண்டு போய் கண்டிப்பா நான் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவனை திட்டிட்டு நான் வச்சுட்டேன் பட் ஆனா ஐ ரியலி வாண்டட் டு பிரிங் திஸ் டு எவ்ரிபடி இஸ் நோட் சேயிங் கிரெடிட் கார்டை பேஸ் பண்ணி இந்த மாதிரியான இந்த ஃபார்மேட்லயும் நிறைய பேர் வந்து சீட் பண்ணணும்ன்றதுக்காக பீப்புள் ஆர் ட்ரையிங் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்தது ஏதோ ஒரு விஷயத்தினால எனக்கு திடீர்னு அவங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு இல்லனா உண்மையிலேயே என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா என் பேர்ல வந்து ஏதாவது லோன் ஜென்ரேட் பண்ணி இருந்திருக்கலாம் இல்ல நான் கிரெடிட் கார்ட்ஸ்ல ஸ்வைப் பண்ணியிருக்கலாம் எனி திங் கேன் பி ஹேப்பன் சோ அதனால நம்ம வந்து எவ்ரி டைம் ஆஸ்க் சே பேங்க்ல இருந்தே கூப்பிட்டு இருந்தாலுமே அவங்களோட பேர் டேட் ஆஃப் பர்த் தானே கேக்குறாங்க ஓடிபி எல்லாம் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு இல்லாம நம்ம அவங்களுக்கு திரும்ப கேள்வி கேக்குறது உண்மையாவே ஒரு நல்ல விஷயம்